இருப்பான். இன்னும் அந்த இட்டு போன காதலை மறக்க மாட்டான். ஏதோ ஒண்ணு ஆக்சிடென்ட் மாதிரி ஆகி போச்சு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல லவ் வந்து போச்சு, சரி திருமணம் நடந்து முடிஞ்சது, நிக்கா ஓட்டி வச்சாங்க, குழந்தைகள் பெற்றெடுத்தோம், குடும்பத்துடைய பொறுப்புதாரிகளாக ஆகிட்டோம். இன்னும் பிப்ரவரி 14 ஒரு இஸ்லாமியன் கொண்டாடுகிறான் என்று சொன்னால் அவர் இஸ்லாத்துக்கு தூரமாக என்றார் கண்மணி நாயகம். பிப்ரவரி 14 காதலுடைய உண்மைக்கான தேசம் அல்ல, அது காதலுக்கான நாள் அல்ல, அது வேஷத்துக்கான நாள். வேஷம் யார் யாரெல்லாம் காதலிக்கிறார்களோ அத்துணை பேர்களும் வேஷம் போடுகிறார்கள் கண்மணி நாயகம் சொல்லார்கள். பிப்ரவரி 14 வந்தாலே இங்க உள்ள ஒரு பசங்க எல்லாம் முளைச்சு மூடி இடம் விடல, கையில ஒரு ரோசா எடுத்துக்கிறான், இல்ல கிரீட்டிங் கார்டு எடுத்துக்கிறான், இல்ல யாரையாவது ஒரு பெண்ணை பின்னாடி ஃபாலோ பண்றான், I love you அப்படின்றான், அதை ஒருத்தன் வந்து வீடியோ பிடிக்க சொல்றான், ஸ்டேட்டஸ்ல வைக்கிறான், பா உனக்காக நான் என்னெல்லாம் தியாகம் பண்றேன், நான் உன்னை மணந்து நான் உன்னை உயிர் உயிரா நேசிக்கிறேன், என் உயிர் உயிரோட கலந்துருச்சு, நீ இல்லாத உலகத்துல நான் இல்ல. 1000 பக்சாக்கள், 1000 பொய்கள் எல்லாம் இருக்கான்னு சொல்றான். அந்த பெண்ணுடைய சதைக்காக, அந்த பெண்ணுடைய உடலுக்காக, வேற எதுவும் கிடையாது. உண்மையிலே நீ பெண்ணை மதிக்கணும் இருந்தா உங்க அம்மா போய் சொல்லியிருக்கணும், நான் இந்த பொண்ணை ஃபாலோ பண்றேன், நான் இந்த பொண்ணை உயிர் உயிரா நேசிக்கிறேன், இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், என்ன பெற்றவங்க நீங்க, நீங்க தான் எனக்கு பேசி முடிச்சு வைக்கணும், அதான் நியாயம். நீ உங்க அம்மாவிடம் சொல்லாமல், உங்க அம்மா ஒரு பெண்ணு தானே, இப்ப பெண்ணை பெண்ணாக மதிக்காமல் அந்த காதலிக்கும் பெண்ணை சதையாக பார்த்து அவர் பின்னால் போகக்கூடிய சமூகம் உண்மையிலேயே எப்படிப்பட்ட சமூகமாக ஆகிவிட்டது? காதலர்களின் வேஷங்களாக மாறியிருக்கிறது. நல்லடியார்கள், உண்மையிலே இந்த காதல தினம் என்பது இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த காலத்துல எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. யாரோ ஒரு பாதிரியார் தன்னுடைய காலகட்டத்தில் ரோமானிய மன்னர் ஒரு படைக்கு அழைத்த போது அன்னைக்கு உள்ள வாலிபர்கள் எல்லாம் படைக்கு வர தவறினார்கள். உங்களுடைய மனைவியின் காதலை விட்டுட்டு வரணும்னு சொன்னாங்க, யாரும் வரல. அன்னைக்கு இருந்த இந்த பாதிரியார், அன்னைக்கு இருந்த பாதிரியார் அன்னைக்கு உள்ள காதலர்களை சேர்த்து வைத்தார். இதை அறிந்த அந்த மன்னர் அவர் தூக்கி சிறையில போடுறார். அந்த பாதிரியார் 1660ல நடந்த சம்பவம். சிறையில் இருக்கக்கூடிய பாதிரியாருக்கு காவலாளியுடைய சிறை காவலாளிய பெண் வந்து போக பழக்கம் ஏற்பட்டு பாதிரியாருக்கும் பெண்ணுக்கும் காதல் மலர்ந்துருச்சு. ஒரு கட்டத்துல அந்த பாதிரியார் என்ன செய்யறாரு? தன்னை பார்க்க வந்த பெண்ணுக்கு நான் உன்னை மனப்பூர்வமாக விரும்புகிறேன் கடிதம் எழுதி இறந்து போயிட்டார். அது பிப்ரவரி 14 அன்னைக்கு பிடிச்சதுதான் இந்த முசீபத் இந்த உலகத்திற்கு. உண்மையிலே அது எந்த சாதனையும் கிடையாது, எந்த ஒரு தியாகமும் கிடையாது. இது தெரியாத இஸ்லாமிய சமூகங்கள் இடம் தெரியாம ஆள் தெரியாம போய் விழுந்து கடைசியில வாழ்க்கையை இழந்து நாசமாகி நடுத்தருவில் நின்ற முஸ்லிம் வாலிபர்கள் தான் இன்றைக்கு நிறைய பெருகிக் கொண்டிருக்கிறார்கள். நல்லடியார்களே, இந்த நிலைகள் எல்லாம் உண்மையிலே மாறப்பட வேண்டும். காதலர்களின் வேஷம் என்பதற்கு உண்மையிலே சொல்ல போனா உண்மையிலேயே காதலுக்கு என்ன செய்வாங்க? ஜோடி இல்லை, மானம் இல்லை, அதே போல ஜாதி பேதம் இல்லை, மொழி இல்லை, அது இல்லை, இது இல்லை, என்னென்னமோ சொல்லுவாங்க. அந்த வரிசை உண்மையிலேயே காதலுக்கு அடிப்படையில அறிவே கிடையாது. காதலுக்கு கண்ணு பண்ணுவாங்க, அது பக்கம் இருக்கட்டும். காதல் செய்வதற்கு அடிப்படை அறிவே இல்லைன்னா காரணம் என்ன தெரியுமா? உண்மையிலேயே காதல் வேஷங்களுக்கு போது பொருத்தமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, பெத்த தாயை மறந்து காதலிக்கிறார், பெத்த தகப்பனை மறந்து காதலிக்கிறார், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை மறந்து காதலிக்கிறார், தன் குடும்ப மான கௌரவத்தை மறந்து காதலிக்கிறார். எல்லாவற்றையும் தாண்டி ஷரியத் என்ற கோட்டையை மறந்து அந்த கோட்டையை விட்டு வெளியே வந்து தன்னுடைய ஈமானை ஓட்டையாக்குகின்ற அளவுக்கு இந்த காதல் இன்றைக்கு வளர்ந்து நிற்குதுன்னு கேட்டா, உண்மையிலே இது காதல் தினம் அல்ல, இது காதல் வேஷம் தான். இஸ்லாத்துல காதலுக்கு எந்த அளவுக்கு அனுமதி கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணை பிடிச்சா அந்த பெண்ணுடைய பெற்றோர்கிட்ட போய் பேசணும், இதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய அனுமதி. ஆனா இங்க அப்படி கிடையாது. அந்த பெண்ணை நேரா கூட்டிட்டு போய் எல்லாம் முடிச்சு கடைசியா ஜமாத்துக்கோ அல்லது பெற்றோர்களை வந்து நிற்கக்கூடிய சமூகம் தான் இன்றைக்கு அதிகம் பெருகி இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இது போன்ற காதல தினத்தன்று நம் பிள்ளைகள் இதற்கு இரையாகி விடாமல் அவர்களுடைய ஈமானை பாதுகாக்கக்கூடிய பெற்றோர்களாக நாம் முன்வர வேண்டும்.